வணக்கம் நண்பர்களே, IFHRMSஇன் களஞ்சியம் ஆப் தொடர்பான அடுத்த வீடியோவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். festival advance தீபாவளி வரப்போகுது இல்லையா? ஃபெஸ்டிவல் அட்வான்ஸுக்கு அப்ளிகேஷன் கொடுக்குறவங்க களஞ்சியம் ஆப் வழியாக கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படின்னு தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். களஞ்சியம் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணவங்க தயவுசெய்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணாமல் இந்த ப்ராசஸ்க்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் இயர் தீபாவளி டேட்டு தான் நமக்கு காட்டும். அதை ஒரு முன்னாடியே நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க ஆப்பை. புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்போது நீங்கள் அந்த களஞ்சியம் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஹோம் பேஜ் இருக்கும். நீங்கள் செட் பண்ணி வச்சுருக்கிற பின்னை போட்டு உள்ளே போயிடுங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ அதில் அட்வான்சஸ் செகண்ட் ரோல் இருக்கு இல்லையா, அட்வான்சஸ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அட்வான்சஸ் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு என்னென்ன அட்வான்சஸ் இருக்கோ அதெல்லாம் ஷோ ஆகும். அதில் festival advance அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுக்குள்ளே போனீங்கன்னா ஏற்கனவே லாஸ்ட் இயர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு அதில் காட்டும். ஓகேவா? அந்த டேட் மேலே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லாஸ்ட் இயர் நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க, என்ன இன்ஸ்டால்மெண்ட் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு கீழே ஷோ ஆகும். இது ஜஸ்ட் சும்மா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். மறுபடியும் அதில் இருக்கிற க்ளோஸ் பட்டன் கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் இந்த பேஜுக்கே வந்துடலாம். இதில் என்ன கொடுக்கணும்னா டாப் ரைட் கார்னரில் அப்ளை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த அப்ளை பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்துடும். இதில் நீங்கள் ஜஸ்ட் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஃபெஸ்டிவல் நேமில் தீபாவளி அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே தீபாவளி என்னைக்கு அப்படிங்கிற டேட்டோட எத்தனை என்ன அமௌண்ட் என்ன இன்ஸ்டால்மெண்ட் அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு நமக்கு ஷோ ஆகிடும். நீங்கள் சப்மிட் கொடுத்தா போதும். ஓகேவா? சப்மிட் கொடுத்துட்டு இங்கே அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் உங்களோட டிஏ பேசிக் பே என்னன்னு வரும். ஸ்பெஷல் பே இருக்கவங்களுக்கு அந்த அமௌண்ட் வரும். வேறு ஒன்றும் இல்லை, இது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். அதை நீங்கள் அந்த க்ளோஸ் பட்டன் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த நீங்கள் சப்மிட் கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, சப்மிட் கொடுத்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். டிக் பட்டன் வந்துடும். ஓகேவா? அவ்வளோதான் விஷயம். இது நீங்கள் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து festival advance அப்ளை ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது அப்படின்னா, இதிலிருந்து ஹோம் பேஜ் வந்து திரும்ப அந்த அட்வான்ஸ்குள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி நமக்கு லாஸ்ட் இயர் தீபாவளி அட்வான்ஸ் நம்ம அப்ளை பண்ணது காட்டுச்சோ அதே மாதிரி இந்த வருஷத்துக்கான அந்த டேட்டோட உங்களுக்கு வந்துடும். ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட்டட்னு இருக்கும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இதில் லீவ் பண்ணலாம், கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.